கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறியங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறியங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையுமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையுமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கசனென்றும் நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடுநீலன். எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன்படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அரியதன்படை கர்த்தரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.